கிடையாது. ராஜீவ்காந்தி கொலையை பத்தி பேசுற தலைப்பு நேற்று கிடையாது. சத்யராஜ் யோகியனா இல்லையாங்கிற தலைப்பு நேற்று கிடையாது. அதெல்லாம் பத்தி நாங்க பதில் கொடுத்திருந்தா நேற்று கூட்டம் இந்த அளவு கூட நடந்திருக்காது. எங்களுடைய நோக்கம் அது கிடையாது. எதுக்காக வந்தோமோ அதை பேசணும். அப்ப அவங்க தலைப்புல அவங்க மாறி போகும்போது நாங்க சில இடத்துல மாறி போற மாதிரி ஒரு கட்டம் வருது. அது இப்ப ராஜீவ்காந்தி கொலையை பத்தி நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் சொன்னாங்க, ஒழுக்கம்ங்கிறது அவங்க கிட்ட இந்த நேரத்துல இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு காலையில கூட அவங்க லேட்டா தான் வந்தாங்கன்னு சிலதை வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் அவர் சொன்னதுனால அவர் தோழருக்கு தெரியுமோ தெரியாதோ, எங்க 4 பேருக்கு 2 சின்ன ரூம் புக் பண்ணியிருக்காங்க. 9 பேர் அதுல தங்கியிருந்தோம். இந்த 9 பேரும் காலையில குளிக்க போகும்போது தண்ணி கிடையாது. இந்த தண்ணிக்கு கீழே சொல்லிட்டு தண்ணி வந்ததுக்கப்புறம் நாங்க இத்தனை பேரும் கழிவறைக்கு போய் 9 பேரும், அதுக்கப்புறம் எங்களுக்கு எங்க இட்லி கிடைக்கும்னு தெரியாம அங்கங்க சுத்தி ரொம்ப கடைசியில போய் சாப்பிட்டு சாப்பிட நேரம் இல்லாம அள்ளி போட்டு வந்திருக்கோம். இதுதானே தவிர இங்க கால தாமதமா வர்ற எங்களை நீங்க தான் கூப்பிட்டுருக்கீங்க, எங்களுக்கு நீங்க தான் தங்கத்துக்கு ஏற்பாடு. இந்த 9 பேரும் இங்க சம்மந்தப்பட்டவங்க தானே தவிர வேடிக்கையை பார்க்க வந்தவங்க யாரையுமே நாங்க கூப்பிட்டு வரல. உங்களுக்கு அந்த தொந்தரவு நாங்க கொடுக்கல. அதனால அது நீங்க செய்ய வேண்டிய கடமை. எங்களுக்கு தங்கறதுக்கு கடமை. இப்ப உங்க கும்பகோணத்துக்கு நாங்க கூப்பிட்டா உங்களுக்கு நாங்க தான் செய்வோம். உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம நாங்க பார்த்துக்குவோம். நம்ம வாதத்துல ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறது வேற. ஒரு குறை சொல்ல முன்னாடி தவறு யாரு மேலன்னு பார்த்துட்டு தயவு செய்து சொல்லுங்க. தவறு உங்க தவறா எங்க தவறா? 9 பேர் 2 சின்ன அறையில டபுள் ரூம்ல தங்க முடியுமாங்கிறத நீங்க சொல்லுங்க. அந்த அறையில காலையில தண்ணி வராதுக்கு நாங்க காரணமா? அது யாரு காரணமும் கிடையாது. அது வந்து ஒரு மின்சார கோளாற கூட இருக்கலாம். நம்ம தான் லாட்ஜுக்காரங்களையும் நாங்க குறையா சொல்லல. நாங்க வரத்துக்கு அதான் காரணம். குளிக்காம இங்க வந்து உட்காந்தா என்ன சொல்லுவீங்க? இங்க பாரியா மேடையில தலை கூட சீவாம வந்து உட்காந்துருக்கான் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அது ஒரு குறைதான். அப்ப நாங்க காலையில எங்களுடைய காலை கடனை முடிச்சாகணும், சாப்பிட்டாகணும், திரும்ப உங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். நேற்று தோழர்கள் காலையில வரல, 1 மணி நேரம் கழிச்சு வரல, 2 மணி நேரம் கழிச்சு வரல, மத்தியானத்துக்கு மேல வந்தாங்கன்னா நேற்று எங்களுடைய தோழமையுடைய ஒரு இயக்கத்தோட மாநாடு, நான் கூட வந்திருக்க முடியாது. இருந்தாலும் இது முக்கியமான சமாச்சாரங்கள்லாம் நான் வந்தேனே தவிர, இல்லைன்னா நேற்று இந்த மேடையில உட்கார ஆளுங்களே வேற. அந்த மாநாட்டுக்கு அந்த தோழர்கள் மேடையெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நிகழ்ச்சியை தவிர்த்துட்டு இங்க வந்திருக்காங்க. அதனாலதான் மத்தியானம் வந்தாங்களே தவிர உங்ககிட்ட வாதம் பண்றதுக்காகவோ கிண்டல் பண்றதுக்காக வரவே இல்லை. அது மாதிரி அவங்க ஒன்றும் செஞ்சதாகவும் எனக்கு தெரியல. அப்படி செஞ்சிருந்தா அவங்க சார்பா நாங்க மன்னிப்பு கேட்கவும் தயார். அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அது ஒன்றும் கிடையாது. அது மாதிரி ஒன்றும் சொல்ல, யார் கிண்டல் பண்ணா யார் இது பண்ணா பாக்கிறதுக்கு நாங்க இங்க வரவே இல்லை. உங்களுடைய கேள்வி எங்களுடைய பதில், எங்களுடைய கேள்வி உங்களுடைய பதில். அப்புறம் கொஞ்சம் முன்னாடி ஐயா அவர் சொன்னாரு, நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு தான் நீங்கள் அடுத்த கேள்வியை கேட்கணும்னாரு. இன்னைக்கு வாதம் வந்து Quran ஐ பத்தி, இது இறைவனுடைய வேதமா இல்லையான்னு. இப்ப என்கிட்ட நீங்க பகவத்கீதையோ ராமாயணமோ பைபிளோ Quran ஓ எதை பத்தி பேசினாலும் பேசுவேன். ஆனா இந்த Quran ஐ முழுமையா என்னால படிக்க முடியாது. ஏன்னா அதை படிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ராமாயணத்துல எப்படி ஒண்ணும் இல்லையோ, மகாபாரதத்துல எப்படி ஒண்ணும் இல்லையோ, பைபிள்ல எப்படி ஒண்ணும் இல்லையோ, அதே மாதிரி இதுலயும் ஒண்ணும் இல்லை.
அதனால உங்க கேள்விக்கு முழுக்க நான் பதில் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்க தந்தை பெரியார் சொன்ன பகுத்தறிவை கொண்டு நான் பதில் சொல்றேன். அப்படி முடியாததுக்கு அடுத்த கேள்வி நாங்க கேட்டு போவோம். ஏன்னா இப்ப நாங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் உங்களாலையும் பதில் சொல்ல, இப்ப ராமாயணத்துல நான் 4 கேள்வி கேட்கிறேன், உங்களால பதில் சொல்லுவேன். நீங்க ராமாயணம் படிக்கவில்லை, நீங்க மகாபாரதம் படிக்கவில்லை. நான் ராமாயணத்துல கேட்டாலும் சொல்லுவேன், மகாபாரதம் கேட்டாலும் சொல்லுவேன், பைபிள் கேட்டாலும் சொல்லுவேன். ஏன்னா எங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் அதில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால அந்த தோழர் செஞ்ச குற்றச்சாட்டு பாதி வேணா எங்களுதான் இருக்கலாம், மீதி பாதி அவங்களோடதே இருக்கு. எங்களுக்கு நேற்று கரண்ட் கட்டானது எங்களுடைய தப்பு கிடையாது. அந்த மருத்துவர் வந்து அந்த கம்ப்யூட்டர்ல போட்டு ஏதோ ஸ்கிரீன்ல காமிச்சிட்டு இருந்தார். குறைஞ்சது எத்தனை தரம் கரண்ட் கட்டாச்சுன்னு நீங்க எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தீங்க. இது நம்மளுடைய யாருடைய தவறுமே கிடையாது. தேவையில்லாம அதிகமான வோல்டேஜ் கொடுத்துட்டோம், அதனால அதிகமாக கரண்ட் கட்டாச்சு. அப்போ ஒரு கம்ப்யூட்டர்ல ஒரு செய்தி சொல்லும் போது அது கட்டாயி கட்டாயி 20 நிமிஷம் நிப்பாட்டி அப்புறம் ஐயா அதுக்கு பதில் சொல்லி திரும்ப பண்ணா உங்களுக்கு ஒண்ணுமே விளங்காது. அதனால அவர் கேட்டுக்கிட்டார், டாக்டர் கேட்டுக்கிட்டார், ஐயா இது முடியிற வரைக்கும் நீங்க அனுமதி கொடுங்க, அந்த நேரத்தை நீங்க எடுத்துன்னு. அவங்க ஒப்புதல் பேர்ல தான் நாங்கள் அதை எடுத்துக்கிட்டோமே தவிர நாங்க கட்டாயப்படுத்தியோ வலுப்படுத்தியோ ஒரு நாகரிகம் எல்லாமே அதை செய்யல. ஆகவே உங்களை எந்த வகையிலையும் தாழ்வுபடுத்தணுங்கிற எண்ணத்துல இங்க வரவே இல்லை. ஒருவேளை Islam த்துல ஏதாவது Quran ஏதாவது நல்லது இருக்கா தெரிஞ்சுக்கிட்டா அதை வந்து நாளைக்கு நாங்க எங்க மேடையில பேசுறதுல நாங்க கொஞ்சம் கூட தயங்க மாட்டோம். ஏன்னா உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்க தான் வந்திருக்கோமே தவிர அதே நேரம் நாங்க எதை சரின்னு நினைச்சிட்டோமோ அதையும் உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அதுதான். அதனால அந்த ஒரு தாழ்மையான இது வேண்டியதில்லை. நாங்க வந்து உங்களை அதை பண்ணணும் இது பண்ணணும்னு நினைக்கிறதுக்காக வரல. இதை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த தொடர் வாக்கு நிகழ்ச்சி.
வணக்கம் தோழர்களே. அதாவது அவங்க கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் அடுத்த கேள்விக்கு போகணுங்கிறது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. இப்போ நீங்க இதுல இருக்கிறவங்களே, அதாவது ஒரு Quran ஐ வந்து 7 வருடம் படிச்சாதான் மௌலவிங்கிற பட்டம் தரீங்க. இங்க எவ்வளவு பேர் மௌலவி பட்டம் வாங்கியிருக்கீங்க? முழுசா Quran ஐ படிச்சுட்டு வந்துறீங்க சொல்லுங்க, எவ்வளவு பேர் சொல்லுங்க பாப்போம், கொஞ்சம் கை தூக்குங்களேன். அதாவது மௌலவி பட்டம் பெற்ற Quran ஐ முழுதாக படித்து மௌலவி பட்டம் பெற்றவர்கள் அப்படி. அப்புறம் எதுக்கு அந்த பட்டம் வச்சிருக்காங்க? சிறப்பா எல்லாத்தையும் படிச்சிருக்கவங்க தான் அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப அதுல இருந்து மிக குறிப்பா கேள்வி கேட்கணும்னா முழுசா படிக்கிறதுக்கு எதுக்கு அந்த 7 வருஷம் வச்சிருக்கணும்? அப்ப அவ்வளவு விஷயம் இருக்குங்கிறத நீங்க அதுல நீங்க ஒரு மறைமுகமா சொல்றீங்க இல்லையா? படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு 7 வருஷம் ஆகும், அதுக்கு மேல இன்னும் படிக்கணும்னு. அப்போ ஒரு வாரத்துக்கு வரவங்க முழுசா 7 வருஷம்லாம் படிக்க முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்க இப்ப வந்து ஒரு தேனீக்கு இது இருக்குன்னு சொன்னீங்கன்னா இதுக்கு முன்னாடியே அறிவியல், அதாவது பிரமிடுலாம் 2000 வருஷத்துக்கு முந்தின விஞ்ஞானம். இதே வந்து இதே இந்த அரபுக்காரர்கள் வந்து அந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி வானவியல் சாஸ்திரத்துல மிக அருமையான வந்து ஞானம் பெற்றிருந்தாங்க, அவங்களுக்கும் தெரியும். அதை மறுக்க முடியுமா அவங்க? இது வந்து ஒரு சிறிய விஷயம். இது வந்து ஒரு தேனீக்குள் உள்ள இருக்கு, தனியா இருக்கும். நேரடியா தேனை வந்து எடுத்து அதுல உள்ள இனிப்பை எடுத்து தனியா வச்சாக்கா அது வந்து வீணா போயிடுங்கிறது எல்லாம் தெரியும். அப்ப அதுல வந்து அது சேர்த்து வெளியிடுதுங்கிறது நம்ம சாதாரணமா பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு வந்து சிறப்பான ஒரு அறிவு வந்து அவசியங்கிறதெல்லாம் வந்து அறிவியல், அதாவது கடவுள் தான் அதை சொல்லி செஞ்சாருங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பகுத்தறிவு எல்லாம் தேவைப்படாது. நீங்க வந்து ஒரு தேனியை தனித்தனியா ஒரு இனிப்பை ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சா ரொம்ப நாள் இருக்காது. நிச்சயமா அதுல ஒரு கெமிக்கல் இருக்கணும். அந்த கெமிக்கலுக்கு நேரடியா அந்த தேனி உறிஞ்சி அதுல வந்து சிறப்பான ஒரு விளக்கம் இருக்கணும் உள்ள இதை போய் அவர் சொல்லிட்டாருங்கனால இறை வேதனை அதை உடனே ஒத்துக்கணுங்கிற இதெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இது வந்து நீங்க இப்ப இறை வேதமா அப்படின்னு வைக்கும் போது அதுல வந்து முதல் பக்கத்துல இருந்தே மறுப்பு இருக்கு. தாராளமா அதுல வந்து வெளிப்படுத்தலாம். ஒரு தேனியோட இதுன்னா இதை விட சிறப்பான அறிவியல் வந்து 2000 வருடத்துக்கு முந்தி எவ்வளவு சிறப்பான அறிவியல் இருந்ததுன்னு நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். இதுல இருந்தா அதாவது கற்காலத்துல நிச்சயமா 1400 வருஷத்துக்கு முன்னாடி கற்காலத்துல யாரும் மனிதர் இல்லை. அவங்க ஆடை, அதாவது எப்படி வந்து ஒரு உடை தயாரிக்க வேண்டும் என்பதோ, எப்படி வந்து ஒரு ஒரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்பது ஒரு ஒரு விஞ்ஞானம் இருக்க வேண்டுமோ, அந்த மாதிரி ஒரு சாதாரணமா ஒண்ணு இதுல போய் காட்டுல வாழ்ந்துகிட்டு இல்லை. 1400 வருஷத்துக்கு முன்னாடி 50,000 வருஷத்துக்கு முன்னாடி தான் காட்டுல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து ஒரு சாதாரணமா ஒரு நடைமுறையில இருக்கிற ஒரு பறக்கக்கூடிய நீங்க ஒரு இப்ப அறிவியல்னு போகும்போது அதுல நீங்க ஒரு விளக்கத்தை பார்க்கணும். நீங்க வந்து அதுலயே பின்னாடி வரும். அதாவது நீங்க வந்து உங்களுக்கு இப்போது நீங்க வந்து ஒரு வாகனம் வழங்கப்பட்டிருக்கு, அதாவது அப்போதுக்கு ஒரு ஒட்டக வண்டியா இருக்கலாம். பின்னாடி உங்களுக்கு சிறப்பான ஒரு வாகனங்கள் வழங்கப்படும். இதுவே வந்து Quran ஓட சிறப்புக்கு, அதாவது இறை வேதங்கிறதுக்கு ஒரு அத்தாட்சி நீங்களே Quran ல சொல்லியிருக்கீங்க பக்கத்துல. அப்ப வந்து நீங்க ஒரு சாதாரணமா போவோம், நான் நாளைக்கு சொல்லுவேன், நாளைக்கு வந்து இப்ப காரு கீழே போகுது, நாளைக்கு வந்து வானத்துல போகும். அப்ப வந்து இது சிறப்பான, நான் வந்து ஒரு மிகப்பெரிய அறிவாளி நீங்க ஒத்துக்கிறீங்களா? இது என்ன சாதாரண? இப்போ அதற்கு என்ன நீங்க ஒரு இறை வேதங்கிறது எந்த விதத்துல சொல்ல முடியும்? இதை நீங்க சொல்லியிருக்கீங்களே, அதுல எப்படி சொல்றீங்க அதை? ஒரு சாதாரண ஒரு ஒரு மாட்டு வண்டி இருக்கு, நாளைக்கு ஒரு பெருசாதான் ஆகும். எப்படி இன்னைக்கு இருக்கிற பேனாவும் இன்னைக்கு இருக்கிற சொல்லு இப்ப இருந்த வடிவத்துல இருந்துச்சா? இப்ப இருக்கிற அந்த மைக்கு இதுக்கு முன்னே இப்படிதான் இருந்துச்சா? இப்ப ஒன்னும் நவீனம் ஆயிடுச்சு, காதுல வச்சுட்டு பேசுறது வந்துருச்சு இல்ல? அதே மாதிரி இதுவுமே சொல்ல போறீங்க, நாளைக்கு உள்ள நவீனங்களை சொல்ல முடியும். நான் சொல்றேனே, நாளைக்கு வந்து இதை அப்படியே முப்பரிமாணத்துல சினிமாவில தெரியும், முப்பரிமாணத்துல சினிமாவில தெரிய போகுது. நாளைக்கு ஜீனோம், நாளைக்கு வந்து இப்ப இருக்கிற வியாதிகளுக்கு உரைய வைத்த நிலையில் இந்த இப்ப மருந்து கண்டுபிடிக்க முடியல, அப்படியே ஒரே நிலையில மனிதனை வச்சு நாளைக்கு அந்த மருந்து கண்டுபிடிக்கும் போது திரும்பி எழுப்பி இப்ப வந்து மனிதனை உயிர்ப்பிக்க முடியாதுங்கிறது உண்மையா இருக்கலாம். நாளைக்கு வந்து நிச்சயமாக அவர்களை, அதாவது செல் புதுப்பித்தல் வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படும் போது செல் இறந்து போனால் மனிதன் இறந்து போயிட்டான். நாளைக்கு வந்து செல் புதுப்பித்தல் நடக்க போகும்போது மனிதனை திரும்பி உருவாக்கலாம். இறந்து போன மனிதனை மிக சிறப்பான மனிதனாக இருந்தால் அவனுக்கு பாதுகாக்கக்கூடிய வசதிகள் பல ஆயிரம் கோடி அவனுக்கு இருந்துச்சுன்னா அவன் வந்து அதை அப்படியே பிரிசர்வேஷன்ல வச்சிருந்து அதை பின்னாடி வரலாம். இதுக்கான அறிவியல் இருக்கு. அப்படியே ஒரு எறும்பை வந்து பிரிசர்வேஷன்ல வச்சுட்டு சபை நடுவுல உயிர்ப்பிச்சு காமிச்சிருக்காங்க. இதே மாதிரி மனிதனுக்கும் சாத்தியம். சில வகையான எலி வகைகள் அதை மாதிரி பிரிசர்வேஷன் பண்ணி வச்சு சபை நடுவுல வந்து உயிர்ப்பிச்சிருக்காங்க. எதையுமே முயற்சி சரியான முறையில் முயற்சி செய்யும் போது அது சாத்தியம். நீங்க முயற்சியில தோல்வி அடைய முடிவுல இல்லை. இதுதான் அறிவியல். இதுல வந்து ஒரு சின்ன விஷயத்தை வச்சுட்டு முழுசா சொல்லிடக்கூடாது. முதல் பக்கத்துல இருந்தே மறுப்புக்கு வரேன். இது வந்து எந்த விதத்திலையும் முரண்படல.
இது வந்து எல்லா விதத்திலையும் யாருக்கும் பயப்படல. 16 17வது பக்கம் இந்த இதே புத்தகத்துல என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, அதாவது விளைவுகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் அஞ்சி இரட்டை நிலை மேற்கொள்ளுதல், வயது, அதாவது யாரிடம் பேசுகிறோமோ அவர்கள் மனம் கோணக்கூடாது என்பதற்காக அவர்களிருந்து ஆதாயம் பெறுவதற்காக வளைந்து கொடுத்து பேசுது. கவலை துன்பம், அதாவது முன்னர் தவறாக விளங்கியதை பின்னர் சரியாக விளக்குதல், முன்னர் பேசியதை மறந்து விடுதல். இதை வந்து 16வது பக்கத்துல Quran உக்கு போறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கத்துல வந்து இது வந்து அதற்கு பின்பு யாரிடம் பேசுகிறோமோ ஒரு நிமிஷம்.